ஏங்க, ஒரு நூறு ரூபா பணம் இருக்குமா?
இல்லப்பா தம்பி, சுத்தமா பணம் இல்ல.
அழுக்கா இருந்தாலும் பரவாயில்லைங்க.
அலாட்டா இருக்கியா நீ?
பேபி, ஏன் ஸ்கூலுக்கு சாக்கு பை கொண்டு வந்திருக்கீங்க?
லீவ் போடணும்னா ஏதாவது சாக்கு வேணும்னு என் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்கங்க.
நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
ஒரு ஊர்ல ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க.
ஐயா, எந்த ஊர்லயும் ஒரு வயசான பாட்டி இருக்கவே மாட்டாங்க. நிறைய வயசான பாட்டி இருப்பாங்க ஐயா.
குட்டி, ஏன் நீங்க மேல பாத்துட்டு இருக்கீங்க?
எங்க ஊருக்கு போற பஸ் நாலு மணிக்கு மேலதான் வரும்னு சொன்னாங்கங்க.
என்ன இது?
பாப்பா, நம்ம எங்கேயாவது போகும்போது பூனை குறுக்க போச்சுன்னா என்ன அர்த்தம்?
அப்படின்னா அதுவும் எங்கேயோ போகுதுன்னு அர்த்தமுங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பேபி எக்ஸாம் அதுவுமா ஸ்கூலுக்கு ஏன் எல்லாரும் கலர் ட்ரெஸ்ல வர்றீங்க?
ஏன்னா இன்னைக்கு மாடல் எக்ஸாமுங்க, அதுக்காக தான்.
என்ன பண்ணு மாதிரி இருக்க?
பேபி, என்ன வேல் கம்பியை வச்சு பல்லு துலக்குறீங்க?
ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதின்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அதாங்க.
அம்மாவை நான் கேட்டதா சொல்லல.
இன்னைக்கு வைர விழா அதுவுமா உங்க கணக்கு வாத்தியார் ஏன் எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருக்காரு?
இன்னைக்கு ஸ்கூல்ல நடக்கிற வைர விழாவை வைர விழான்னு தப்பா கணக்கு போட்டுட்டார் போலங்க.
பேபி, ஏன் ஓடி வர்றீங்க?
எங்க அம்மா தலையில பள்ளி விழுந்தா காலண்டர்ல குழப்பம்னு போட்டிருக்குன்னு சொன்னாங்கங்க.
அதுக்கு ஏன் பேபி நீங்க ஓடி வர்றீங்க?
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு.
நம்ம தலையில பள்ளி விழுந்தா காலண்டருக்கு ஏன் குழப்பம் வரப்போகுது அம்மான்னு கேட்டா அடிக்க வராங்கங்க.
தாஜ்மஹாலுக்கு பெயிண்ட் அடிச்சா என்ன ஆகும் பாப்பா?
அதுவா? ம்
என்ன குமாரு யோசிக்கிற?
செலவாகுமுங்க. நான் உங்க எல்லாரையும் ஒரு கேள்வி கேட்கட்டா? ஒருத்தன் வேகமா வண்டியில போனானா, ஆனா திடீர்னு பிரேக் போட்டானா.
ஏன் பிரேக் போட்டான் தெரியலையே.
ஏன்னா அவன் வீடு வந்துச்சான்.
என்ன குட்டி, இங்க ஃபுல்லா பானையா இருக்கு?
எங்க ஊர்ல பானை செய்யணும்னா என்கிட்ட தான் வருவாங்க.
ஓ அப்படியா? ஏன் குட்டி?
நான் தான் பச்சை மண்ணாச்சே.
அதான். பேபி, ஏன் தலைக்கு டிக்ஷனரி வச்சு படுக்கிறீங்க?
ஏன்னா எனக்கு அர்த்தம் இல்லாத கனவு வருதுங்க.
யார் சாமி இவன்?
எங்க என்ன ஒரு கேள்வி கேளுங்க பாப்போம்.
அமெரிக்கால பிறந்த குழந்தைக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கும்?
நீங்களே சொல்லுங்க, எந்த கலர்ல இருக்குன்னு தெரியலையே குட்டி.
ஐயோ, பிறந்த குழந்தைக்கு எப்படிங்க பல்லு இருக்கும்?
குட்டி, நமக்கு முள் குத்துன உடனே ஏன் ரத்தம் வருது?
யார் குத்துனான்னு பாக்கறதுக்காக வருது.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாய்யா.
கும்பகர்ணன் மாத கணக்கில் தூங்கினான் எனும் தொடர் எந்த காலம்?
ம், கொசுவே இல்லாத காலங்க ஐயா.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
குட்டி, ஏன் சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, நான் கேட்கல.
என்ன சொன்னாங்க?
நான் தான் கேட்கலையேங்க.
என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன்.
தம்பி, ஏன்பா நோட்ல பால் கணக்கு மளிகை கணக்கெல்லாம் எழுதியிருக்க?
நீங்க தானே ஐயா வீட்டு கணக்கு எழுதிட்டு வர சொன்னீங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
குழந்தை, நீங்க என்ன பண்றீங்க?
பொழுது போச்சே, உங்களெல்லாம் வீட்டுல தேட மாட்டாங்க.
பாட்டி வீட்ல நேரம் போறதே தெரியல.
ஏன் அவ்வளவு ஜாலியா இருந்தீங்களா?
அடா இல்லைங்க, எங்க பாட்டி வீட்ல கடிகாரமே இல்ல, அதான்.
எங்க அப்பா.
பேபி, ஏன்பா அவர்கிட்டயே எல்லாரும் டைம் கேட்டுட்டு இருக்காங்க?
ஏன்னா அவர் தான் இந்த பார்க்கோட வாட்ச்மேன்ங்க.
பேபி, எங்க இன்னைக்கு ஒரு விடுகதை கேளுங்க பாப்போம்.
எலக்ட்ரிக் ஒயர் மேல மூணு எறும்பு போச்சு. அதுல ரெண்டு எறும்பு ஷாக் அடிச்சு செத்து போச்சு. ஒண்ணு மட்டும் சாகல. ஏன்?
ஏன்?
ஏன்னா அது கட்டை எறும்பு.
ஆமா, இது என்ன நெத்தியில கேரம் போர்டு காயின் ஓட்டுன்னு வந்துருக்கிற?
கல்லணை மேல பத்திரிக்கைக்காரங்களுக்கு என்ன கோபமோ தெரியல.
ஏன் அப்படி கேக்குறீங்க குட்டி?
கல்லணை நீரு மட்டம்னே போட்டுட்டு இருக்காங்கங்க.
நீங்களா யாருடா?